ஹலோ செல்லக்குட்டிங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் வளர்க்குற விலங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். நாய்,
நாய்,
பூனை,
பூனை,
ஆடு,
ஆடு,
செம்மறி ஆடு,
செம்மறி ஆடு,
முயல்,
முயல்,
சேவல்,
சேவல்,
கோழி,
கோழி,
பசு,
பசு,
காளை,
காளை,
எருமை,
எருமை,
பன்றி,
பன்றி,
கிளி,
கிளி,
வாத்து,
வாத்து,
குதிரை,
குதிரை,
கழுதை.
கழுதை.
என்ன குழந்தைங்களா, இன்னைக்கு வீட்டு விலங்குகளை பற்றி கற்றுக்கிட்டீங்களா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye. Subscribe பண்ணிருங்க.